எல்லாத்துக்கும் வணக்கம். அச்சசலாக கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா வந்திருக்கு. இதில் குறிப்பாக சொல்ல பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உள்ள மக்கள் வந்து இந்த வீடியோ பய பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோயம்புத்தூர் யூஸ் பண்ணக்கூடிய தாலி ஆகட்டும் தாலி செயின் ஆகட்டும் அவங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம். ஏன்னா மற்ற டிஸ்ட்ரிக்ட்களையும் இப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸாக உங்களுக்கு அந்த தாலியும் செயினும் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அங்கே உள்ள தாலி என்ன அதிகமாக போடுவாங்க, அங்கே உள்ள தாலி செயின் என்ன மாதிரி போடுவாங்க, அந்த கிளைமேட்டுக்கு எந்த மாதிரி கோல்டு பிளேட்டிங் பண்ணால் லாங் லைஃபாக வருது அப்படி அவங்களுக்காண்டி நம்ம கோயம்புத்தூர் உள்ள மக்களுக்காண்டி ஸ்பெஷலாக பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இந்த வீடியோ நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தாலி செயின். இந்த தாலி செயின் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஊரில் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கும் அங்கே உள்ளவங்களுக்கு வித்தியாசம் என்னென்னா இந்த கேப் போட்டு அதிகமாக கோல்டில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கேப் போட்டு நம்ம செயின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு யூஸ் பண்ணக்கூடிய அதே ஃபினிஷிங் தான். இதில் வேறு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கம் கொஞ்சம் கம்மியாக வரும் இந்த மாதிரி ஃபினிஷிங்கு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக வச்சு தாலி செயின் போடுறாங்க. ஸோ அங்கே உள்ள மேக் பண்ணக்கூடிய தாலி செயின் என்ன ஃபினிஷிங் இருக்கோ அதே மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பாலிஷ் டவுன் ஆகிட்டே இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி ஒரு மூணு மாசத்துல நாலு மாசத்துல அப்படின்னு பாலிஷ் டவுன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா ஹீட் அதிகமாக இருக்கிறனால சீக்கிரமே பாலிஷ் டவுன் ஆயிருது. ஸோ இந்த நகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மில்லிகிராம் கொஞ்சம் கூட வச்சு கோல்டு பிளேட்டிங் பண்ண செயின்ஸ் தான். ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அச்சஸ்லாம் என்ன ஃபினிஷிங் இருக்குமோ அதே மாதிரி வரும். மற்ற டிஸ்ட்ரிக்டை காட்டிலும் சீக்கிரமே பாலிஷ் ஏன் டவுன் ஆகுதுன்னா ஹீட் அதிகமாக கோயம்புத்தூர்ல இருக்கிறனால, வேலூரில் சென்னையில் இருக்கவங்களுக்குலாம் அந்த ஹீட் அதிகமாக இருக்கிறனால சீக்கிரமே டவுன் ஆகுது.
இது பாலிஷ் டவுனான செயின் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகமாக இருக்கிறனால ஒரு வேறு டிஸ்ட்ரிக் உள்ள செயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் யூஸ் பண்ணுறாங்க கோல்டு பிளேட்டிங் பண்ண செயின்ஸை. ஆனால் கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பாலிஷ் டவுன் ஆகிட்டே இருக்குது. அது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்கு வேலூர் சென்னையில் இருக்கவங்களுக்கு மட்டும் சீக்கிரமே டவுன் ஆகிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம், முன்னாடி என்ன பண்ணோம்னா கோல்டு பிளேட்டிங் வந்து ஈக்குவலாக எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நாங்கள் பண்ணவே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஹீட் அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா நார்மல் பாலிஷை காட்டிலும் அந்த ஹீட் உள்ள பகுதிகளை மட்டும் என்ன பண்ணியிருக்கோம்னா கோல்டு லேக்கர் கொஞ்சம் அதிகமாக பண்ணி லேக்கர் கட்டி நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த செயின்ஸ் நீங்கள் பார்த்தா போதும் உங்களுக்கு நல்லா டார்க்காக தெரியும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் டவுன் ஆகுதுக்கே எட்டு டு ஒம்பது மாதம் ஆகும். ஸோ முன்னாடி காமிச்ச செயின் பாலிஷ் டவுனான செயின் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதத்தில். இனிமேல் இந்த ஹீட் அதிகமாக உள்ள பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து இந்த செயின் வந்து யூஸ் அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணக்கூடிய தாலிலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த டிஸ்ட்ரிக்டில்.
பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த தாலி ஆகட்டும், அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டத்தாலி, இந்த தாலியில் வந்து புதுசாக அவங்க அதிகமாக வாங்கிக்கிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டியே வந்து கோயம்புத்தூரில் அதிகமாக என்னென்ன தாலி யூஸ் பண்ணுறாங்களோ அந்த தாலியில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபினிஷிங்கில் அச்சஸ்லாம் கோல்டு மாதிரி தான் இருக்கும். அது நீங்கள் முன்னாடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஏன் இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்காக நான் கோயம்புத்தூர் சொல்கிறேன்னா, அந்த ஹீட் அதிகமாக இருக்கிறனால சீக்கிரமே பாலிஷ் டவுன் ஆகுது. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, அச்சஸ்லாம் கோல்டு மாதிரி இருக்கணும், கொஞ்சம் லாங் லைஃபாக வரதுக்காண்டி கொஞ்சம் மில்லிகிராம் கொஞ்சம் கூட வச்சு லேக்கரில் பண்ணி நியூ டெக்னாலஜி படி நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம் ஃபினிஷிங்கெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து எட்டு டு ஒம்பது மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து டெய்லி யூஸுக்கே பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் வந்து அச்சஸ்லாம் கோல்டு மாதிரி தான் இருக்கும், அது எந்த மாற்றமே இருக்காது. இந்த தாலிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக போகுது. ஸோ பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள கேஸ்ட்டு கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறுறதுனால அந்த மாதிரி நம்ம தாலி ஃபுல்லாக என்ன சைஸு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். எட்டு கிராம் எட்டு கிராம்னு அந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்கிறது.
நார்மலாக நம்ம ஊரில் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கும் அங்கே உள்ளவங்களுக்கும் வித்தியாசம் என்னென்னா, இந்த கேப் போட்டு அதிகமாக கோல்டில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கேப் போட்டு நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு யூஸ் பண்ணக்கூடிய அதே ஃபினிஷிங் தான். இதில் வேறு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கம் கொஞ்சம் கம்மியாக வரும் இந்த மாதிரி ஃபினிஷிங்கு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக வச்சு தாலி செயின் போடுறாங்க. ஸோ அங்கே உள்ள மேக் பண்ணக்கூடிய தாலி செயின் என்ன ஃபினிஷிங் இருக்கோ அதே மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பாலிஷ் டவுன் ஆகிட்டே இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி ஒரு மூணு மாசத்துல நாலு மாசத்துல அப்படின்னு பாலிஷ் டவுன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா ஹீட் அதிகமாக இருக்கிறனால சீக்கிரமே பாலிஷ் டவுன் ஆயிருது. ஸோ இந்த நகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மில்லிகிராம் கொஞ்சம் கூட வச்சு கோல்டு பிளேட்டிங் பண்ண செயின்ஸ் தான். ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அச்சஸ்லாம் என்ன ஃபினிஷிங் இருக்குமோ அதே மாதிரி வரும். மற்ற டிஸ்ட்ரிக்டை காட்டிலும் சீக்கிரமே பாலிஷ் ஏன் டவுன் ஆகுதுன்னா ஹீட் அதிகமாக கோயம்புத்தூர்ல இருக்கிறனால, வேலூரில் சென்னையில் இருக்கவங்களுக்குலாம் அந்த ஹீட் அதிகமாக இருக்கிறனால சீக்கிரமே டவுன் ஆயிடுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மில்லிகிராம் கொஞ்சம் கூட கோல்டு பிளேட்டிங் பண்ண அச்சஸ்லாம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய செயின் தான் இது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் வைஸ் நாங்கள் டேக் டேக்கில் போட்டு வச்சுருக்கோம். ஏன் இப்படி போட்டு வச்சுருக்கோம்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பவுனு அஞ்சு பவுனு எட்டு பவுனுன்னு நீங்கள் அடமானம் வச்சுருப்பீங்க. அடமானத்தில் ஒரு கோல்டு செயின்ஸை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வேறு கடையில் கம்பேர் பண்ணும்போது நம்ம கடையில் டேக் வைஸாக வெயிட் வைஸாக நம்ம போட்டு வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இந்த வெயிட்டில் வந்து இப்போ மூணு பவுன் அடமானம் வச்சிருக்கீங்கன்னா மூணு பவுன் மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், கரெக்டாக மூணு பவுன் என்ன ஃபினிஷிங் இருக்குது என்ன வெயிட் இருக்குமோ அதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம், டேக் போட்டு வச்சுருக்கோம். அஞ்சு பவுன் கேட்டிங்கன்னா அஞ்சு பவுனுக்கு அதே மாதிரி கரெக்டாக வந்திருக்கும். எத்தனை படி, எட்டு படினா எட்டு படி, பத்து படினா பத்து படி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த தாலி தான் அது ஃபுல்லாக. இந்த தாலி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் யூஸ் பண்ணக்கூடிய தாலி வகைகள் தான். பேக் சைடில் நாமம் போட்டுக்கிறது, பேக் சைடில் பட்டை போட்டுக்கிறது. அதே மாதிரி அவங்க என்ன யூஸ் பண்ணிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதே மாதிரி தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து கேரளாவில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஃபினிஷிங் உள்ள கேரளா நகை கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய இது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லேக்கர் பண்ண மைக்ரோ பிளேட்டிங் பண்ண நெக்லஸ் தான். ஸோ அந்த கோயம்புத்தூருக்கு ஏற்ற கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து சீக்கிரமே பாலிஷ் டவுன் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாலி செயின்ஸு எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். நாணல் இது எல்லாமே செட்டு வைஸாக நாணல் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய நாணல்ஸு இதெல்லாம் சின்னதாக தான் இந்த சைடு போடுவாங்க வேறு டிஸ்ட்ரிக்டில். இதெல்லாம் கொஞ்சம் நீ நீளமாக வச்சு வச்சுருக்கோம். மேக்ஸிமம் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி கடை டேரெக்டாக வரணும்னா கடை Vasantha Bala impon Jewellery, Thalavai தெரு, மதுரையில் நம்ம கடை இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி கஸ்டமர்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் எந்த செயினாச்சும் நீங்கள் கோல்டில் அடமானம் வச்சிருந்தாலும் சரி, இல்லை விற்றுருந்தாலும் சரி, அதோட ஃபோட்டோஸ் மட்டும் இருந்துச்சுன்னா நாங்கள் அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒருத்தவங்க வந்து இந்த லோட்டஸ் செயின் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மூணு பவுனில் கேட்டிருந்தாங்க. அதே ஃபினிஷிங்கில் அதே வெயிட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபினிஷிங் நீங்கள் கேட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதோட காஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி செயின்ஸ் நம்ம கஸ்டமர்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் கோயம்புத்தூர் இருக்க என்ன கிளைமேட் இருக்கோ அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி செயின்ஸ்லாம் கொஞ்சம் ஃபினிஷிங் அட்ராக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். கோயம்புத்தூர் மக்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கா நைன் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் நம்ம கடை இருக்குது. இல்லை ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணாலும் சரி, கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்ம கொடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். Thank you.